உதவி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், அலுவலக பணியாளர்களுக்கும், விளையாட்டு ஆசிரியர்கள் அவர்களுக்கும், ஹைடெக் லேப் பிருந்தா அவர்களுக்கும், என்னுடைய மாணவர் செல்வங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ 10வது படிச்சுட்டு அடுத்து நம்ம மேற்கொண்டு என்ன படிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல கோர்ஸாக எடுத்து மேலும் நல்லபடியாக சிறக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிடுறேன். அடுத்து வந்து இந்த நாள் வந்து எனக்குமே கொஞ்சம் மனசு சங்கடமாக தான் இருக்குது. ஏன்னா எந்த 10வதும் வந்து இந்த மாதிரி ஒரு செட்டு வந்து எங்களுக்கு அமையலை. சார் சொன்ன மாதிரி, தமிழையா சொன்ன மாதிரி, இது வரைக்கும் மற்ற இதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே எஃபர்ட் கொடுத்துட்டோம். ஆனால் இந்த செட்டுக்கு வந்து எங்களுக்கு அதிகமாக வந்து உழைப்பு தேவைப்படலை, ஒரு சில பேர்த்த தவிர. மற்றபடி அமைதியான பிள்ளைங்க. என்ன சொன்னாலும் என்ன கோபப்பட்டாலும் அடுத்த செகண்ட் என்ன டீச்சர் அப்படின்ட்டு அந்த சிரிச்ச முகத்தோட வரும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். 1லேருந்து 5 வரைக்கும், அடுத்து 6லேருந்து 10 வரைக்கும், அடுத்து இனி யாரை சந்திக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் சில நட்புகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம 1வதுல இருந்தே வந்திருக்கோம், தொடர்ந்து வந்திருக்கோம். இனிமேலும் தொடரலாம், தொடராமலும் இருக்கலாம். ஆனால் நல்ல தேர்ந்தெடுக்கும் போது நட்பை வந்து நல்லபடியாக தேர்ந்தெடுங்க. ஏன்னா நீ எந்த மாதிரி நட்பை தேர்ந்தெடுக்கிறியோ அந்த மாதிரி தான் உன்னுடைய எதிர்காலம் அமையும். மேன்மேலும் நல்லா சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக தெரிவிச்சுக்கிறேன். Thank you.